இன்னைக்கு ஒரு விஷயம் மட்டும் பேச போறேன். உன்னை மட்டும் நம்பு. உலகம் மாறலாம், மக்கள் பேசலாம், ஆனா நீ உன்னை நம்புறது தான் உன் சக்தி. ஒரு சிறிய நகரத்தில் இருந்த விக்ரம் என்ற பையனின் கதையை சொல்றேன். அவன் வயசு 17. ஆனா கனவுகள் டிராக்கின் நீளத்தை விட பெரியது. அவன் ஒரு அத்லீட் ஆகணும், ஓடணும், ஜெயிக்கணும், வாழ்க்கையில ஒரு பேர் வைக்கணும். ஆனா வீட்டுல யாருக்கும் அதுல நம்பிக்கை இல்லை. அப்பா சொல்லுவாரு, ஓடறதால என்ன ஃபியூச்சர், படிக்கணும். அம்மா அன்பாகமா கேள்வி கேட்பார், தோத்துட்டா மனசு வருந்தாதா? இதை விட கஷ்டமானது என்ன தெரியுமா? அவனுடைய நண்பர்கள் தான். நீயா ஸ்டேட் லெவல்? என்ன ஜோக்? நீ போட்டியில வென்றா நாங்க எல்லாரும் செலிப்ரேட் பண்ணுவோம். எல்லோரும் நம்பாமல் இருந்த ஒரு நேரத்தில் விக்ரமின் மனசுக்குள் ஒரு சின்ன குரல் மட்டும் இருந்தது. எல்லோரும் இல்லைன்னா பரவாயில்லை, நான் என்னையே நம்புறேன். அவன் பயணம் தொடங்கியது. காலை 4 மணிக்கு எழுந்து ஓடினான். மழை, குளிர், காற்று எதுவும் அவனை நிறுத்தவில்லை. முதல் நாள் ஒரு கிலோமீட்டர் கூட முடியவில்லை. ஆனா அன்றைய இரவில் அவன் மனசு ஒரு விஷயம் சொன்னது. ஏன் முடியாது? நீ முடியும். உன்னை நம்பு. வாரம் முடிந்ததும் 3 கிலோமீட்டர், அடுத்த வாரம் 5 கிலோமீட்டர். மாத முடிவில் 8 கிலோமீட்டர். விக்ரமோட உடல் வலிமையாவதற்கு முன்பே அவனோட மனசு பலமாகி போச்சு. ஆனா உலகம் அமைதியா இருந்ததா? இல்ல. பள்ளியில் இன்னும் பேச்சு தொடர்ந்தது. விக்ரம், உன்னால இம்பாசிபிள்டா. அதுக்கு அவன் சிரிச்சான். ஏன்னா அவனுக்கு தெரியும், மக்கள் பேசுறது அவங்க வேலை, நீ நினைச்சதை சாதிப்பதுதான் உன் வேலை. ஒரு நாள் ஆசிரியரே கூட சொன்னாரு, முயற்சி நல்லதுதா, ஆனா ட்ரெயின்ட் அத்லீட்ஸ்டா போட்டி, வாய்ப்பு கம்மி. அந்த நாள் வீட்டுக்கு போகும் வழி விக்ரம் அமைதியா நடந்தான். ஆனா எதையும் விட்டு வைக்கல. ஒரு சிறிய பேப்பர்ல எழுதினான், நான் எனக்கு ஆமாம் சொல்றவன். அதை படுக்கைக்கு முன்னும் பள்ளிக்கு போகும் முன்னும் படிப்பான். மாநில போட்டி நாள் ஸ்டேடியம் பெரியது, கூட்டம் நிறைய. போட்டியாளர்கள் எல்லாம் ஹைட், ஃபிட்னஸ், எக்ஸ்பீரியன்ஸ். விக்ரமுக்கு பயம். அவன் மனசு கேட்டது, நான் ஜெயிச்சா தோற்றா சிரிப்பாங்க. அதற்குள் அந்த பழைய குரல் திரும்ப வந்தது, உன்னை மட்டும் நம்பு. 3, 2, 1, ஸ்டார்ட். முதல் 500 மீட்டர் அனைத்தும் அவனை முந்திச்சு போனார்கள். விக்ரம் ஸ்லோவே ஆரம்பிச்சான். ஆனா கிரௌடியும் போட்டியாளர்களும் பார்த்து அவனுக்கு சந்தேகம். அவனே தன்னிடம் சொல்லிக்கிட்டான், நான் தயாரா இருந்தேன், நான் இதுக்காகத்தான் எழுந்து ஓடினேன். உன்னை நம்பு விக்ரம். 1000 மீட்டர். உடல் வலிக்க ஆரம்பம், கால்கள் எரிகின்றன, மூச்சு கஷ்டம். ஒரு நொடிக்கு அவன் நிற்கணும்னு தோணுச்சு. ஆனா அவன் நினைவுபடுத்தி கொண்டான், மழையில ஓடின பயிற்சி, பேசி சிரிச்ச நண்பர்கள், குடும்பம் சந்தேகம் காட்டினாலும் அவன் காட்டிய நம்பிக்கை. இதை நான் நிறுத்தப் போலையே என்று அவன் கால்களை தள்ளினான். கடைசி 500 மீட்டர். மாற்றம் முன்னால் ஓடிக்கொண்டிருந்த 3 பேரையும் அவன் ஸ்லோலி கேட்ச் அப் ஆனான். கூட்டம் அவனை கவனிக்க ஆரம்பிச்சது. உரையாளர் சொன்னார், lane 4 runner is gaining speed. அது காதுக்கு விழுந்ததும் விக்ரமோட உடலில் உற்சாகம் வந்து சேர்ந்தது. கடைசி 200 மீட்டர். அவன் வேகத்தை இரட்டிப்பாக்கினான். 100 மீட்டர், 50, 20.
ஒரு மூச்சுக்குள் அவன் இரண்டாவது இடத்தையும் தாண்டி முதல் இடமாக ஃபினிஷ் லைன் கடந்து விட்டான். அமைதியாக நின்ற விக்ரம், உலகம் முழுக்க ஆச்சரியம், பாராட்டல்கள், கைத்தட்டல்கள் எல்லாம் அவனை சூழ்ந்தது. பதக்கம் அணிவித்த போது கேட்டார்கள், யார் மோட்டிவேஷன்? யார் உன்னை இத்தனை தூரம் தள்ளினது? விக்ரம் சிரித்துக்கொண்டு சொன்னான், என்னை யாரும் நம்பல. அதனால்தான் நான் எனக்காக நம்புறதை கற்றுக்கிட்டேன். முடிவு பாடம் என்ன? இந்த உலகில நீ செய்ய முடியாது என்பதற்கான காரணங்கள் 1000 பேர் சொல்வார்கள். ஆனா நீ செய்ய முடியும் என்று உன்னிடம் நீ சொல்வது வாழ்க்கை முழுக்க போதும். மக்கள் நம்பலாமே, சூழ்நிலை உதவாமலாமே, நீ தோற்கலாமே. ஆனா ஒரு விஷயம் மட்டும் விடக்கூடாது, உன்னை நம்புறது. ஏன்னா நீ உன்னை நம்புற நாள்ல இருந்து உனக்கு எதிரி யாருமே இல்லை.